அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உலக பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு உலகில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் விரதம் இருந்தும் மாலை அணிந்தும் வந்து சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்கிறாங்கன்னு சொல்லலாங்க. வைகாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை எப்பொழுது திறக்கப்படுகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சபரிமலை ஐயப்பன் கோவிலின் நடை பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் பூஜைக்காக ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் முதல் ஐந்து நாட்கள் திறக்கப்படுவது வழக்கமாகுங்க. அதே போல் மாதாந்திர பூஜையின் போது சபரிமலைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தராங்க. இந்த நிலையில வைகாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவிலின் நடை இன்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அதாவது மே பதினாலாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. கோவில் தந்திரிகள் முன்னிலையில் மேல் சாந்தி அருண்குமார் நம்பூதிரி கோவில் நடையை திறந்து தீபாராதனை நடத்துகிறாருங்க. அதைத் தொடர்ந்து பதினெட்டாம் படியின் கீழ் பகுதியில் உள்ள கற்பூர ஆளியில் தீபம் மூட்டப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே போல் நாளை மாலை நடை திறக்கப்பட்ட பிறகு சிறப்பு பூஜைகள் எதுவும் நடைபெறாதுங்க. ஹரிவராசனம் பாடப்பட்ட பிறகு இரவில் நடை சாத்தப்படணும்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு மே பதினைந்தாம் தேதி, அதாவது நாளைய தினத்தில் அதிகாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு வழக்கமான பூஜைகள் நடைபெறும்னு சொல்லலாங்க. நாளை இரவு பத்து முப்பது மணிக்கு ஹரிவராசனம் பாடப்பட்டு கோவில் நடை சாத்தப்படணும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாதாந்திர பூஜை வருகிற பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும்னு சொல்லலாங்க. அன்று வரை சாமி தரிசனம் செய்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் இரவு மாதாந்திர பூஜை முடிந்ததும் கோவில் நடை சாத்தப்படணும்னு சொல்லப்படுதுங்க. பதினெட்டு என்ற எண்ணுக்கு வரலாறு சிறப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் பாரத போர் நடைபெற்றதும் பதினெட்டு நாட்களுங்க. ராமாயண போர் நடைபெற்றதும் பதினெட்டு மாதங்கள்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவ அசுர போர் நடைபெற்றதும் பதினெட்டு ஆண்டுகள்னு சொல்லலாங்க. எனவே பதினெட்டு என்ற எண் மிக முக்கியமானதாகவும் சொல்லப்படுதுங்க. நம்முடைய பிறப்புக்கும் இறப்புக்கும் காரணமான பிறவி பெருங்கடலை கடக்க விடாமல் நம்மை முத்தி நெருக்கி ஆட்படுத்துமானால் நமது பிராரப்த வினைகள் நம்மை வாட்டி வதைக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த வினைகளை களையவே நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு படியும் நம்முடைய வினைகளை களையும் வகையில் தீய குணங்களை விட்டு விலகி பிறவி பெருங்கடலிலிருந்து முத்தி நிலையை அடைய வழிகாட்டுதுன்னு சொல்லலாங்க.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் உள்ள பதினெட்டு படிகளின் ரகசியம் என்பது ஒரு ஆழமான தத்துவத்தை கொண்டுள்ளதாகவும் சொல்லலாங்க. இந்த பதினெட்டு படிகள் ஆன்மீக பயணத்தின் பல்வேறு நிலைகளை ஒவ்வொரு படிகளுக்கும் ஒரு தனித்துவமான அர்த்தங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அவை மனித வாழ்க்கையில் பல்வேறு நிலைகளுடன் தொடர்புடையதுன்னு சொல்லலாங்க. முதல் படியில் என்ன தத்துவத்தை உணர்த்துதுன்னு பார்த்தோம்னா, பிறப்பு நிலையற்றது, நாம் செய்யக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் நமது புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் என்ற உண்மையை உணர்த்துவதாகுங்க. இறையருள் முக்தி அடைய வேண்டும் என்ற ஆத்ம உணர்வை அளிக்குதுன்னு சொல்லலாங்க. இது விஷாத யோகமாகுங்க. இரண்டாம் படி ஏறுவது சாக்கிய யோகமாகுங்க. பரம்பொருளை குருவாக உணர்ந்து அவரிடம் ஆத்ம உபதேசம் பெறுவதாகுங்க. மூன்றாம் படி ஏறும்போது கர்ம யோகமாகுங்க. உபதேசம் மற்றும் போதாதுங்க, மனப்பக்குவம் அடைய வேண்டும் என்பதை உணர்த்துவதாகுங்க. அதாவது பலனை கருதாமல் கடமையை செய்யும் பக்குவத்தை மூன்றாம் படி உணர்த்துகிறதுன்னு சொல்லலாங்க. நான்காம் படி ஏறும்போது ஞான யோகம்னு சொல்லலாங்க. பாவ புண்ணியங்களை பற்றி கவலைப்படாமல் எதன் மீதும் பற்று இல்லாமல் பரமனையே அடையும் வழியில முன்னேறும் பாதையை காட்டுவதாகுங்க. ஐந்தாம் படி ஏறும்போது சந்நியாச யோகம்னு சொல்லலாங்க. நான் எனது என்ற சிந்தனை இல்லாமல் எல்லாவற்றையும் துறந்து இறை சிந்தனை ஒன்றே வாழ்க்கையில லட்சியமாக கருதி செயல்படும் வாழ்க்கையினை சுட்டி காட்டுவதாகுங்க. ஆறாம் படி ஏறும்போது தியான யோகம்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆறாம் படியை ஏறும்போது புலனடக்கம் என்பது மிகவும் இன்றியமையாததுன்னு சொல்லலாங்க. ஐ புலன்களான மெய், வாய், கண், மூக்கு, காது இவற்றை நமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அவை இழுத்த இழுப்புக்கு செல்லாமல் தடுத்து இறைவனால் அளிக்கப்பட்ட ஐம்புலன்களையும் நல்ல விதமாக இறை சிந்தனையால் நிரப்பி நல்ல வழிப்படுத்தும் வழியினை காட்டவே ஆறாம் படி உணர்த்தும் தத்துவமாகுங்க. ஏழாம் படி உணர்த்தக்கூடிய தத்துவம் ஞான விஞ்ஞான யோகம்னு சொல்லலாங்க. அனைத்தும் பிரம்மமே என்ற உண்மையை உணர்த்த வைப்பது ஏழாம் படி உணர்த்தும் தத்துவமாகுங்க. எட்டாம் படி அச்சரச பிரம்ம யோகம்னு சொல்லலாங்க. இது உணர்த்தக்கூடிய தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே இறை சிந்தனையில் மூழ்கி வேறு சிந்தனைகள் இல்லாமல் இருப்பது என்பதாகுங்க. ஒன்பதாம் படி உணர்த்தக்கூடிய தத்துவம் என்னன்னு பார்த்திங்க பார்த்தீங்கன்னா ராஜவித்யா ராஜ குஷ்ய யோகம்னு சொல்லலாங்க. இது உணர்த்தக்கூடிய தத்துவம் என்னன்னா, கடவுளோட பக்தி இருந்தால் மட்டுமே பயன் இருக்காதுங்க. உண்மையான பக்தி ஆன்மீகத்தை உணர வைத்து ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண வைப்பது என்பது ஒன்பதாம் படி உணர்த்தும் தத்துவமாகுங்க. பத்தாம் படி விபூதி யோகம்னு சொல்லப்படுதுங்க. அழகு, அறிவு, ஆற்றல் என எத்தகைய குணங்களை பார்த்தாலும் அதை இறைவனாகவே உணர வைப்பது பத்தாம் படி உணர்த்தும் தத்துவமாங்க. பதினோராம் படி விஸ்வரூப தரிசன யோகம்னு சொல்லப்படுதுங்க. உலகத்தில் ஆண்டவனையும் ஆண்டவனில் உலகத்தையும் பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்தை பெறுவது பதினோராம் படி உணர்த்தும் தத்துவமாகுங்க. பனிரெண்டாம் படி பக்தி யோகம்னு சொல்லப்படுதுங்க. இன்ப துன்பம், விருப்பு வெறுப்பு, ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடுகள் இல்லாமல் அனைத்திலும் சமத்துவத்தை காண வைப்பது பனிரெண்டாம் படி உணர்த்தும் தத்துவமாகுங்க. பதிமூன்றாம் படி க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞா வியாபக யோகம்னு சொல்லப்படுதுங்க. இது உணர்த்தக்கூடிய தத்துவம் என்னன்னா, எல்லா உயிர்களிலும் இறைவனே வீற்றிருந்தது போல அந்த உயிர்களை இயக்குகிறார் என்ற உண்மையின் நிலையினை உணர வைப்பதாகுங்க. பதினான்காம் படி உணர்த்துவது குணத்ரய விபாக யோகமாகுங்க. பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய துன்பங்களை கழித்து இறைவன் அருள் பாத்திரமாவதை காட்டுவதாகுங்க. பதினா பதினான்காம் படி உணர்த்தும் தத்துவமாகுங்க. பதினைந்தாம் படி புருஷோத்தம யோகம்னு சொல்லலாங்க. தீய குணங்களை எல்லாத்தையுமே வெளியேற்றிவிட்டு நல்ல குணங்களை மட்டும் நமக்குள்ள வளர்த்து கொண்டு நமக்குள் தெய்வ அம்சத்தை அதிகரித்து கொள்ள வழிகாட்டக்கூடியது பதினைந்தாம் படி உயர் உணர்த்தும் தத்துவமாகுங்க. பதினாறாம் படி உணர்த்துவது தெய்வ சுரசம்பத் விபாக யோகம்னு சொல்லலாங்க. இறைவனது படைப்பில் அனைவரும் சமமானவங்க என்ற உண்மை நிலையினை தெரிந்து கொண்டு யாரிடமும் அகங்காரம் இல்லாமல் இருக்க வைக்க இந்த பதினாறாம் படி தத்துவம் உணர்த்துதுன்னு சொல்லலாங்க. பதினேழாம் படி உணர்த்துவது இச்சரத்ராய விபாக யோகம்னு சொல்லலாங்க. இந்த பதினேழாம் படி உணர்த்தக்கூடிய தத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, சர்வமும் பிரம்மமயம் என்ற நிதர்சனத்தையும் புரிந்து கொண்டு பரபிரம்ம ஞானம் பெறுவதற்கு வழிகாட்டுவதாகுங்க. பதினெட்டாம் படி உணர்த்துவது மோட்ச சந்நியாச யோகமாகுங்க. பதினெட்டு படிகளையும் படிப்படியாய் அடியெடுத்து கடந்து வந்தால் நம் கண் எதிரே காட்சி தரும் மணிகண்ட பிரபு பேரொளியாய் தரிசனம் தந்து நமது வாழ்க்கையில வளம் சேர்ப்பாருன்னு சொல்லலாங்க. இந்த தத்துவமே ஐயப்பனின் பதினெட்டு படிகள் நமக்கு உணர்த்தும் தத்துவமாகுங்க. கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய பதினெட்டு மலை தெய்வங்களை குறிப்பதுதான் பதினெட்டு படிகள்னு சொல்லலாங்க. இந்த பதினெட்டு படிகளில் வாசம் செய்யக்கூடிய தேவதாக்கள் யார் யார் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒன்றாம் திருப்படியில சூரிய பகவான் வாசம் செய்கிறாருங்க. இரண்டாம் திருப்படியில சிவன் வாசம் செய்கிறாருங்க. மூன்றாம் திருப்படியில சந்திர பகவானும், நான்காம் திருப்படியில பராசக்தியும், ஐந்தாம் திருப்படியில அங்காரக பகவான், ஆறாம் திருப்படியில முருகப்பெருமானும், ஏழாம் திருப்படியில புதன் பகவானும் வாசம் செய்கிறாருன்னு சொல்லலாங்க. எட்டாம் திருப்படியில விஷ்ணு பகவானும், ஒன்பதாம் திருப்படி வியாழன் அதாவது குரு பகவானும் வாசம் செய்யறாங்களாம். பத்தாம் திருப்படியில் பிரம்மாவும், பதினோராம் திருப்படியில் சுக்கிர பகவானும் வாசம் செய்கிறாங்களாம். பன்னிரெண்டாம் திருப்படியில் லட்சுமியும், பதிமூன்றாம் திருப்படியில் சனி பகவானும் வாசம் செய்கிறாங்கன்னு சொல்லலாங்க. பதினான்காம் திருப்படியில் யம தர்மராஜன், பதினைந்தாம் திருப்படியில் ராகு பகவான், பதினாறாம் திருப்படியில் சரஸ்வதி தேவியும், பதினேழாம் திருப்படியில் கேது பகவானும், பதினெட்டாம் திருப்படியில் விநாயகர் பெருமானும் வாசம் செய்கிறாங்கன்னு சொல்லலாங்க. எனவே தான் படி பூஜை சபரிமலையில் சிறப்பான முறையில் செய்யப்படுதுன்னு சொல்லலாங்க. படி பூஜை நடைபெறக்கூடிய நாளில் பதினெட்டு படிகளையும் பூக்களாலும் விளக்குகளாலும் அலங்காரம் செய்து அவற்றுக்கு கீழே பதினெட்டு படி ஏறும் இடத்தில் பிரதான தந்திரி பதினெட்டு வெள்ளி கலசங்களை வைத்து படி பூஜை செய்யப்படுதுன்னு சொல்லலாங்க. போல ஒவ்வொரு படியிலும் பீட பூஜையும் மூர்த்தி பூஜையும் நடத்துவாங்க. அதற்கு பிறகு பதினெட்டு படிகளுக்கும் கலச அபிஷேகம் நடைபெறும்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு நீராஞ்சன தீபமும், அதாவது தேங்காயை இரண்டாக உடைத்து அதன் மூடியில் நெய் ஊற்றி ஏற்றப்படுவதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.